அன்பானவர்களே, எல்லாரும் உங்ககிட்ட கோவப்படாமல் நடந்தா எப்படி இருக்கும்? நீங்கள் போகிற வழியெல்லாம் எல்லாருமே உங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு விசாரிச்சா உங்களுக்கு எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்கும். அதுபோல் வேலை ஸ்தலத்திலேயோ மற்ற இடங்களிலேயோ உங்களை யாருமே குறை கூறாமல் எல்லாரும் உங்கள் மேலே அன்பாக இருந்தால் அது உங்களுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும்ல, ரொம்ப பிடிக்கும். என்ன இப்படித்தான் இருக்கணும்னு விரும்புகிறீங்க. எல்லாருமே என்னை பார்த்து ஒரு குறை சொல்லக்கூடாது, என்னை பார்த்து கோவப்படக்கூடாது, என் மேலே பொறாமப்படக்கூடாது, எல்லாருமே என்னை விசாரிக்கணும். இது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும், இப்படி ஒரு வாழ்க்கை இருக்காதா அப்படின்னு நினைக்கலாம். அப்படி இருந்தால் நலமாகவும் இருக்கும் இல்லையா? நீங்கள் இதை விரும்புகிறீங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் என்று பார்ப்போமா? மத்தேயு 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு இப்படி எல்லாரும் நடந்துக்கிட்டா அது சந்தோஷமா இருக்கும். ஆனால் யாருமே அப்படி நடக்கலை, வருத்தமாக இருக்கு. ஆனால் நீங்கள் எல்லாருக்கும் அப்படி நடக்கலாம்ல, கோவப்படாமல், யார் மேலேயும் பொறாமப்படாமல், எரிச்சல் படாமல், வேலை ஸ்தலங்களில் யாரையும் குறை சொல்லாமல், உங்களை ஒருத்தர் குறை கூறும்போது நீங்கள் இன்னொருத்தரை குறை கூற வேண்டிய வேலைகள் வருகிறது. நினச்சி பார்க்க, அவங்க மனசும் அப்படித்தானே இருக்கும். உங்களுக்கு வேதாகமம் எழுதி கொடுத்துருக்கு என்னது, உங்களுக்கு நீங்கள் எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ, மற்ற மனுஷர்கள் உங்களை பார்க்கும்போது உங்களுக்கு எதை செய்யணும்னு விரும்புவீங்களோ அதையே நீங்கள் மற்றவங்களுக்கு செய்யுங்க. அருமையாக இருக்குல்ல இந்த வசனம். நடந்து காட்டுங்க. நீங்கள் எவ்வளவாய் கோபத்தை குறைத்து, எரிச்சல்களை விட்டு, குறை சொல்வதை நிறுத்தி அவர்களை நிறைவாக்கி பார்க்கிற அந்த சந்தோஷம் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று நினைத்து பாருங்க. உங்களுக்கு எதை செய்ய விரும்புகிறீர்களோ அதையே நீங்கள் மற்ற மனுஷர்களுக்கு செய்யுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.